அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, இன்றைக்கு சூடி கொடுத்த சுடற்கொடி என்றும் தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் என்றும் ஆச்சாரிய பெருமக்களாலே பாராட்டப்படுகின்ற ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையினுடைய மூன்றாம் பாசுரத்தை நாம் அனுபவிக்கப் போகிறோம். திருப்பாவை பிரவச்சனம் என்ற இந்த சொற்பொழிவு ஆந்திர மாநிலம் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினராலே பாரத தேசம் எங்கும் நடத்தப்படுகின்ற ஒரு திருவிழா, பாவை திருவிழா, பாவை விழா. அதற்கு ஏற்றவாறு இன்றைக்கு இந்த கோயிலிலே நாம் இந்த திருப்பாவை பிரவச்சனம் என்கின்ற சொற்பொழிவை தொடங்குகிறோம். நேற்றைக்கு மார்கழி மாதமாகிய அந்த புனித மாதத்திலே பெண்களெல்லாம் மார்கழி நோன்பு, மார்கழி விரதம் என்ற பாவை விரதத்தை செய்யப்போகிறார்கள். ஆகையினாலே அந்த விரத காலத்திலே என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்று அவர்கள் பேசி முடிவு செய்தார்கள். அப்ப அந்த கூட்டத்திலே இருந்த ஒரு பெண் கேட்டாள், நாம் எல்லாம் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் எவ்வளவோ தவறுகளை எல்லாம் பிழைகளை எல்லாம் செய்திருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற பொழுது நாம் செய்கின்ற இந்த இந்த பூசையை, விரதத்தை, பாவை நோன்பை பகவான் ஏற்றுக்கொள்வாரா என்று கேள்வி கேட்டு, எல்லா இடத்திலேயும் நீராட வேண்டும், நீராட வேண்டும் என்று சொல்லுகிறீர்களே, அந்த நீராட்டத்திற்கு வேண்டிய மழை நமக்கு கிடைக்குமா, பெய்யுமா என்ற ஒரு கேள்வியை கேட்டாள். அப்படி கேட்ட பெண்ணுக்கு பதில் சொல்லுவதாக இந்த பாசுரமானது அமைந்திருக்கிறது. இதுல முதல் அடியிலே பகவான் ஸ்ரீமன் நாராயண பெருமான் மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்களில் இரண்டு அவதாரங்களை பற்றிய செய்திகள் வருகின்றன. அது என்னன்னா, வாமன அவதாரம், அப்படியே திருவிக்கிரம அவதாரம். இந்த இரட்டை அவதாரங்களை, இந்த இரண்டு அவதாரங்களையும் இரட்டை அவதாரங்கள் என்று சொல்வார்கள். ஏனென்றால் மாலமா ஏனென்றால் இந்த இரண்டு அவதார அவதாரங்களும் ஒரே காலத்தில் நிகழ்ந்தவை. அதே போல ஸ்ரீ கிருஷ்ணாவதாரமும் பலராம அவதாரமும் கூட ஒரே காலத்தில் நடந்தவையாகையினாலே அதையும் இரட்டை அவதாரங்கள் என்று சொல்லுவார்கள். இந்த பாடலிலே ஸ்ரீ மகாவிஷ்ணுவாகிய பெருமான் ஒரு நான்கடி உயரம் கொண்ட அந்தன சிறுவனாக வந்து மகாபலி சக்கரவர்த்தியிடம் தன் கால் அளவிலே தனக்கு மூன்றடி மண் வேண்டும் என்று யாசகம் கேட்டு நின்று அந்த மகாபலி சக்கரவர்த்தி என்ற அசுர அரசன் அதை ஏற்றுக்கொண்ட உடனே உறுதி செய்வதற்காக தன்னுடைய கமண்டலத்திலே இருந்து நீரை வார்த்து அந்த உறுதிமொழியை ஏற்று ஏற்ற உடனே தன்னுடைய உருவத்தை மிகப்பெரிய அளவிலே பெருக்கிக் கொண்டார். வானகத்திற்கும் வையத்திற்குமாக பெருகி நின்ற அந்த அவதாரம் திரிவிக்கிரம அவதாரம் என்று அழைக்கப்படுகின்றது. ஆகையினாலே அந்த பூ கொடுப்பாங்கம்மா, இவரு செல்லு ஐயங்கார்கிட்ட சொல்லு
இன்னும் இல்லைங்க.
பாருங்க, இவர்கிட்ட கொடு. ஆகையினால் இதில் அந்த அவதாரத்தை பற்றி முதலிலே இந்த இரண்டு வரியிலே குறிப்பிடுகிறார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து என்று இந்த பாடலிலே கூறப்படுகிறது. இதில் ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று பகவான் எடுத்து வந்த வாமன அவதாரமும் அதை எடுத்து பெரிய உருவம் எடுத்து வளர்ந்த திருவிக்கிரம அவதாரமும் கூறப்படுகின்றன. இந்த வாமனன் யார் என்றால் பக்த பிரகலாதன். அந்த பிரகலாதனுடைய